அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வுகளுக்கான கணக்குகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு tnpscயில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு பேனாவை நாலு சதவீதம் நஷ்டத்திற்கு விற்கிறார். நாலு சதவீதம் எத்தனைக்கு விற்கிறார்? நஷ்டத்திற்கு விற்கிறார். அதன் விலையை ஆறு அதிகப்படுத்தி இருந்தால் அவருக்கு எத்தனை பர்சன்டேஜ் லாபம் கிடைத்திருக்கும்? நாலு சதவீதம் லாபம் கிடைத்திருக்கும். அவர் வித்தது நஷ்டம். இன்கேஸ் அவரை இன்க்ரீஸ் பண்ணியிருந்தார், அந்த பொருளோட விலையை ஆறு அதிகப்படுத்தி இருந்தால் அவருக்கு எத்தனை பர்சன்டேஜ் லாபம் கிடைத்திருக்குமா? ஆறு சதவீதம் லாபம் கிடைத்திருக்கும் எனில் பேனாவின் அடக்க விலை என்னவா இருக்கும்? பேனாவோட அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. ரைட்டா? இந்த மாதிரி கணக்குக்கு ரெண்டுமே ஒரே அளவிலான சதவீதங்கள்ல இருக்கு. நாலு சதவீதம் நாலு சதவீதம். இந்த அதிகப்படுத்தப்பட்டிருந்தால் அல்லது குறைக்கப்பட்டிருந்தால் அந்த மாதிரி இந்த வார்த்தை வந்திருந்தா அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்னா, இங்கே நஷ்டம் இருக்குல்ல, நான் இதை என்ன எடுத்துக்கிறேன்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். எக்ஸுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் நஷ்டம்? நான்கு. எக்ஸ் வேணாம், நம்ம அந்த பெருக்கல்ல கொழி குழப்பம் வரும். நான் எல்லுன்னு எடுத்துக்கிறேன். எல் எத்தனை சதவீதம்? எல் ஈக்குவல் டு நாலு சதவீதம் நஷ்டம். இந்த லாபத்துக்கு நான் என்ன எடுத்துக்கிறேன்னா கெயின் எடுத்துக்கிறேன். நாலு சதவீதம் லாபம். ரைட்டா? ரெண்டுமே ஒரே அளவிலான எண் எண்களை கொண்ட சதவீதங்கள். நாலு சதவீதம் நாலு சதவீதம். எவ்வளோ அதிகப்படுத்தியிருந்தால்? ஆறு சதவீதம் அதிக ஆறு ரூபா அதிகப்படுத்தியிருந்தால். அதுதான் நம்ம ஈக்குவல் டு கங்கிட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கணக்குக்கு என்ன ஃபார்முலானா, ஃபஸ்ட்டு எவ்வளோ எல் சதவீதம் நஷ்டம், ஜி சதவீதம் லாபம். இப்படி செஞ்சிருந்தா இப்படி கிடைச்சிருக்கும்னு சொன்னாங்களா? எப்படி செஞ்சிருந்தா எப்படி கிடைச்சிருக்கும்? அதிகப்படுத்தி இருந்தால். அப்ப அதிகப்படுத்தப்பட்ட விலை, அதிகரிக்கப்பட்ட விலை. இதான் இதுக்கான ஃபார்முலா. நம்ம பரீட்சையில் ஃபார்முலாலாம் தேவையில்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம நேராக கணக்குள்ள போயிடலாம். எத்தனை பர்சன்டேஜ் நஷ்டம்? நாலு பர்சன்டேஜ் ஆஃப் அந்த பொருள், நான் ப்ராடக்ட்னு வச்சுக்கிறேன், ப்ளஸ் நாலு பர்சன்டேஜ் ஆஃப் லாபம் எவ்வளோ? அதே அந்த பொருளுக்கு தான். எவ்வளோ அதிகப்படுத்தியிருந்தா? ஆறு ரூபா அதிகப்படுத்தியிருந்தா. இந்த நாலு பர்சன்டேஜ் ஆஃப் பொருள், நாலு பர்சன்டேஜ் ஆஃப் பொருள், அப்போ எத்தனை பர்சன்டேஜ் ஆயிருது? எட்டு percentage of product equal to ஆறு. இந்த எட்டு பர்சன்டேஜை அந்த ஆஃபுங்கிறது நம்மளோட பாட்மாஸ் ரூல் படி பெருக்கல் குறிக்கும். இந்த எட்டு பர்சன்டேஜை நான் எட்டு பை நூறுன்னு எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். பெருக்கல் ப்ராடக்ட் ஈக்குவல் டு ஆறு. நம்மளுக்கு ப்ராடக்டோட பொருள், ப்ராடக்டோட விலை தானே தேவை, ஆறு. இந்த பெருக்கல்ல இருக்கிறது அங்கிட்டு போகிறப்ப வகுத்தலாம் ஆகும். பின்ன பெருக்கல்ங்கிறது தலைகீழ் வகுத்தலாம், தலைகீழ் பெருக்கலாம் வரும். அப்போ எட்டு பை நூறுங்கிறது என்னவாயிரும்? நூறு பை எட்டு ஆகும். மூவி ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. இப்போ ப்ராடக்ட் ஈக்குவல் டு மூணு பெருக்கல் நூறுங்கில் நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, ஐம்பது ரெண்டு நூறு. அதாவது ரெண்டால் அடிக்கணும், அது எதனா என்ன செய்யணும்னு அர்த்தம்? பாதியாக்குறோன்னு அர்த்தம். இப்போ ப்ராடக்ட் ஈக்குவல் டு மூணு பெருக்கல் ஐம்பது பை ரெண்டு. திரும்ப ரெண்டால் அடிப்போமா? அப்போ ஐம்பதில் பாதி என்ன கிடைக்கும்? இருபத்தஞ்சு. இப்போ ப்ராடக்ட் ஈக்குவல் டு மூணு பெருக்கல் இருபத்தி அஞ்சு. மூணு இருபத்தஞ்சு நம்மளுக்கு எவ்வளோ ரூபாயை குறிக்கும்? எழுபத்தி அஞ்சு. அப்போ அந்த ப்ராடக்டோட விலை, அதாவது பேனாவோட விலை எவ்வளோ? எழுபத்தி ஐந்து. அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் எதை குறிக்கும்? பிஏ குறிக்கும். நம்ம Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உடனுடனே கிடைக்கும். நன்றி.